டெய்லி பைபிள் உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்புறீங்க? நம்ம ரொம்ப நம்புறவங்க யார் தெரியுமாங்க? நம்ம வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களும் நம்ம குடும்பமும் நம்மளுடைய பேரண்ட்ஸும் இல்லை நம்மளுடைய கணவரோ இல்லை மனைவியோ நம்ம பிள்ளைங்களோ தான் நம்ம ரொம்ப நம்புவோம். இவங்க எனக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, இவங்க நான் சொன்னால் அதை செய்வாங்க, என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி காரியத்தை செய்ய மாட்டாங்க, என்னை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை நம்ம நம்புவோம். அவங்கள நம்புறனால அவங்களால நிறைய பலன் நமக்கு இருக்குது அப்படின்னு நம்புவோம். ஆனால் வசனம் சொல்லுது சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்துல, நான் நம்புகிறது அவராலே வரும். நிறைய மனுஷங்களை நம்பி நம்ம தோத்து போய் வெறுமையா நிறைய நாட்களை நின்றுருப்போம். ஆனா நீங்க தேவனை நம்பும் போது காரியம் நடக்கும். எப்படி தெரியுமாங்க வசனம் சொல்லுது, நம்ம எந்த காரியத்தை நம்புறோமோ அது அவர் மூலியமா நிச்சயமா வரும். வாழ்க்கையில அவர் மூலியமா எனக்கு இந்த காரியம் நடக்கும், இந்த ஆசீர்வாதம் நடக்கும், இந்த கடன் பிரச்சனை மாறும்னு நினைச்சீங்கன்னா அந்த காரியம் அவர் மூலியமா நிச்சயமா வரும். விசுவாசிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.